நாங்கள் மேகதாது அணை கட்டுங்கிறாங்க நீங்க இந்தியா கூட்டணியில அங்க மேய்க்கிட்டீங்க திரு ஸ்டாலின் அவர்களே திரு ராகுல் காந்தி சொல்லுங்க திருமதி சோனியா காந்தி மட்டும் சொல்லி அங்கே கர்நாடகில் காங்கிரஸ் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது ஒரு நல்ல சூழ்நிலை இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அந்த தலைவரோடு பேசி மேகதாதனை கட்டுவதை கைவிடுங்க சொல்லு சொல்ல மாட்டாங்க சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்க மக்களை பற்றி அக்கறை இல்லைங்களா இதே அது குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா குடும்பத்தில் இருக்கிற ஆட்சி அதிகாரம் வேணும்னா மத்திய அரசுக்கு ஓடுவாங்க எந்த லெவலுக்கு வேணாலும் போவாங்க ஆனால் மக்களுடைய பிரச்சனையை சிந்திக்கவே மாட்டாங்க இங்கே மேகதாவது அணை கட்டிட்டா டெல்டா மாவட்டம் பாலைவனம் ஆயிடும் டெல்டா மாவட்டம் பாலைவனம் ஆகிரும் ஏன் நீங்கள் செய்ய மாட்டேங்கிற வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க நான் நாலு நாளில் பத்திரிக்கையில் வந்துக்கிட்டே இருக்குது கர்நாடகத்திலிருந்து முதலமைச்சர் நீர்ப்பாசன துறை அமைச்சர் சொல்கிறார் மேகதாது அணை கட்டிய தீர்வோம் அதை கொண்டாட பூர்வாங்க நடவடிக்கை நாங்கள் மேற்கொண்டு விட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஏன் பதில் பேச மாட்டேங்கிறீங்க உங்களை மக்கள் தேர்ந்தெடுத்து ஆட்சி பொறுப்பு உங்களுக்கு கொடுத்துருக்காங்கல்ல நீங்க தானே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் இதெல்லாம் பேசவே மாட்டாங்க அப்புறம் எதுக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கிற மக்களுடைய பிரச்சனை பேசுறதுனால இந்தியா கூட்டணியில் அங்க வைக்கிறீங்க முப்பத்தி ஒன்பது எம்பி நாடாளுமன்றத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாம் கும்பகரணம் போல தூங்கிட்டு இருக்கிறாங்க